இந்த விரல் இருக்கு இல்லையா, இந்த விரலுக்கு வந்து நிறைய அர்த்தங்கள் சொல்லலாம். இது கேள்வி கேட்கிற விரல் சொல்லலாம், குறை சொல்ற விரல்னு சொல்லலாம், மிரட்டுற விரல்னு சொல்லலாம். ஆனா இதே விரலை நம்ம இப்படி கீழே காமிச்சோம்னா, நான் இருக்கேன், விரலை பிடிச்சிக்கோ, நீ வா அப்படின்னு கூட்டிட்டு போற விரல் இருக்கு இல்லையா, எனக்கு அந்த விரல் எனக்கு அண்ணா ஸ்லாஷ் சித்தப்பா, நம்மளோட Kamal சார். இதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு. என் ரூம்ல இருக்கிற போஸ்டர்ல வந்து நான் Kamal சார் போட்டோ வந்து நான் ஒட்டி வச்சிருக்கேன். நாயகன் படம் பார்த்துட்டு மீசையெல்லாம் எடுத்திருக்கேன். அந்த போஸ்டரை ஒட்டிட்டு எங்களுக்கு நடுவில் இப்படி ஒரு உறவு கிடைக்கும், இப்படி ஒரு பயணம் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைச்சு பார்த்ததே கிடையாது. ரசிகர் மன்றங்களா இருந்ததை வந்து நற்பணி மன்றமா மாத்துறது வந்து அவர் தான். ஒரு கலையில வந்து சலங்கை ஒலி பண்ணிட்டு நாயகன் இவர் தான் பண்றாரா, தேவரமன் இவர் தான் பண்றாரா, காசுக்காக பண்ணவே இல்லை. அந்த கலைக்காக வந்து தன்னைத்தானே எவ்வளவு உயர்த்திக்கலாம், மற்றபடி மற்றவங்களை எப்படி இன்ஸ்பயர் பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டுமே வந்து நான் அவர் அப்படி தான் பார்த்தேன். நான் வேற தொழிலா இருந்தா கூட எனக்கு அவர் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன் இருப்பாரு. நான் உயர்றதுக்கு, நான் வளர்றதுக்கு, நான் ஒரு இலக்கை தொடுறதுக்கு என்னைக்குமே அவர் தான் இன்ஸ்பிரேஷன் இருப்பாரு. அவர் திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி, படத்துலையும் சொன்ன மாதிரி, அடுத்த வினாடி ஒளித்து வைத்திருக்கும் ஆச்சரியங்கள் இந்த உலகத்துல ஏராளம். மிரக்கிள்ஸ் ஹேப்பன். நினைக்கிற கனவு நிச்சயமாக நிறைவேறும்.